Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.
இந்த கபடி போட்டியை இன்று துவங்கி வைப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் அண்ணன் பரமசிவம் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் கூற கூறிக்கொள்ள விரும்புவது, அவருக்கு பேசும்போது சொன்னார், இந்த நிகழ்ச்சிக்காக என்னுடைய தேதியை வாங்குவதற்கு பல்வேறு கஷ்டப்பட்டதாகவும் பல்வேறு முயற்சிகள் எடுத்ததாகவும், கடைசியில் இந்த தேதியை என்னுடைய உதவியாளர் செந்தில் அவர்களும் என்னுடைய துணை செயலாளர் இளையராஜா அவர்களும் சென்னையில வந்து உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி தான் வாங்கினேன் அப்படின்னு அவர் சொன்னார். இது எதுவுமே எனக்கு தெரியாது. அவர் சொன்ன எந்த சம்பவமும் என் காதுக்கு வரல. இந்த மாதிரி ஒரு கபடி போட்டி தலைவருடைய பிறந்த நாளுக்காக ஒன்றிய செயலாளர் பரமசிவம் நடத்துறாரு அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. புதுக்கோட்டைக்கு நாம போகும்போது நிச்சயமா அந்த நிகழ்ச்சிக்கு போவோம் அப்படின்னு சொன்னேன். இன்னும் ஒன்றையும் நான் பரமசிவம் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது, நீங்கள் அடுத்த வருடமும் இதே மாதிரி இன்னொரு பெரிய நிகழ்ச்சி நடத்த வேண்டும். நீங்கள் நடத்துகின்ற அந்த நிகழ்ச்சிக்கும் என்னை அழைக்க வேண்டும். நிச்சயமாக அந்த நிகழ்ச்சியும் நான் கலந்து கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க இருக்கக்கூடிய இந்த ஏற்பாட்டெல்லாம் பார்க்கும்போது இது ஏதோ ஒரு கிராமத்தில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன நிகழ்ச்சி போல இல்லை, இது ஒரு இன்டர்நேஷனல் மேட்ச் ஈவெண்ட் மாதிரி அவர் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க இருந்து ஆண்கள் மற்றும் மகளிர் நாற்பத்தி ஓரு கபடி டீம்கள் இந்த நிகழ்ச்சியில இந்த போட்டியில பங்கு பெற இருக்கீங்க. இந்த போட்டியை பார்த்து கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் மட்டுமல்லாம தமிழ்நாட்டுடைய விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக புதுக்கோட்டைனாலே ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டி வருஷம் முழுக்க நடந்துகிட்டே இருக்கும். தமிழ்நாட்டிலேயே அதிகமான ஜல்லிக்கட்டு போட்டி ஜல்லிக்கட்டு போட்டி எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அது இந்த புதுக்கோட்டை மாவட்டம் தான். இங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பச்சைக்குறிச்சி ஜல்லிக்கட்டுக்கு உலக அளவில் பிரபலமான ஊர். ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்த இனி எந்த தடையும் இல்லைன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்குச்சு. அப்ப நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பாராட்டு விழா நடத்துறீங்க. அந்த நிகழ்ச்சியிலையும் நான் தான் வந்து கலந்துகிட்டேன். ஜல்லிக்கட்டுக்கு அடுத்து இப்போ இன்னைக்கு இந்த கபடி போட்டியையும் அதிக அளவு நடத்துற மாவட்டமா இன்னைக்கு புதுக்கோட்டை உருவாகிட்டு வருது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். விளையாட்டுத்துறையை பொறுத்தவரை இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே நம்பர் ஒன் இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அதுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்துடைய மாவட்டத்துடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம். புதுக்கோட்டையிலிருந்து பல்வேறு விளையாட்டு வீரர்கள் தினம் தினம் உருவாகிட்டு வரீங்க.
ஏராளமான தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளை நாம தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலிருந்து வெளியூர் மற்றும் வெளிநாடு போய் விளையாடுகின்ற வீரர்களுக்கு தேவையான அனைத்து உபகரணங்கள், ஸ்போர்ட்ஸ் கிட்டு, நிதி உதவி, பயண செலவு, தங்கும் வசதி, இப்படி அனைத்தையும் நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பார்த்து பார்த்து செஞ்சுட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா வெற்றி பெற்று திரும்புகின்ற விளையாட்டு வீரர்களுக்கு உடனடியாக முதலமைச்சர் அவர்களே அழைச்சு அவங்களுக்கு இந்த ஊக்கத்தொகை, உயரிய ஊக்கத்தொகை, ஐ கேஷ் இன்சென்டிவ்ஸையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கிட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்ல, முன்னெல்லாம் நிறைய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகள் விளையாட்டுத்துறையை நோக்கி போகும்போது அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வரும், அச்சம் வரும். ஏன்னா விளையாட்டுத்துறையை போகும்போது அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காதுன்னு ஒரு எண்ணம் இருந்தது. ஆனா விளையாட்டுத்துறையும் மற்ற துறைகள் மாதிரிதான். விளையாட்டுத்துறையை தேர்ந்தெடுத்தாலும் வாழ்க்கையில நிச்சயம் நாம ஜெயிச்சு காட்டலாம். அதுக்காகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையில அவருடைய சீரிய முயற்சியால மூன்று சதவீத இடஒதுக்கீடுல போன வருஷம் மட்டும் நூறு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு மற்றும் அரசு பொதுத்துறை நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி கொடுத்தார். சென்ற ஆண்டு நூறு விளையாட்டு வீரர்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கொடுத்திருக்கிறோம். இந்த முறை இருபத்தைந்து, குறைந்தது இருபத்தைந்து மாற்றுத்திறனாளி உள்ளிட்ட இந்த ஆண்டும் நூறு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலையை வாங்கி தருவோம்னு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு ஆண்டும் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டியையும் பல கோடி ரூபாய் செலவில் நடத்துறோம். ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் அளவுக்கு பரிசு தொகை மட்டும் முதலமைச்சர் அவர்கள் அளிக்கிறார். முக்கியமா கிராமப்புறங்கள்ல இருந்து நிறைய விளையாட்டு வீரர்கள் வரணுங்கிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிகவும் உறுதியா இருக்கார். அதனால்தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை கிராம பஞ்சாயத்துகளுக்கும் கலைஞர் நூற்றாண்டை முன்னிட்டு கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்ஸை கொடுத்தோம். இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் நானூத்தி தொண்ணூத்தி ஏழு கிராம ஊராட்சிகளுக்கும் கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்ட ஆறே மாதங்கள்ல கொடுத்து முடிச்சிருக்கிறோம். அதை நம்முடைய விளையாட்டு வீரர்கள் சிறப்பா பயன்படுத்திட்டு வரீங்க. எனவே விளையாட்டுக்கும் விளையாட்டு வீரர்களுக்கும் நம்முடைய அரசும் சரி, நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் சரி என்றென்றும் துணை நிற்பார். நம்முடைய மன்னன் விளையாட்டான இந்த கபடி போட்டியை விளையாட வந்துள்ள அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு அண்ணன் மங்களா கோவில் பரமசிவம் நடத்தியிருக்கின்ற இந்த போட்டியை பார்த்து இதே மாதிரி போட்டிகளை தமிழ்நாடு முழுக்க நம்முடைய கழகத்தினர் இனி நடத்துவாங்கன்னு தமிழ்நாட்டுக்கே எடுத்துக்காட்டாக இந்த போட்டிகள் நடைபெறும்னு கேட்டுக்கொண்டு இந்த நேரத்தில் ஒரு சின்ன வேண்டுகோள். வரும்போது இந்த போட்டிக்கான நோட்டீஸ்களை பார்த்தேன். அதுல பரிசு தொகை போட்டிருந்தது. ஆண்கள் அணிக்கு முதல் பரிசா ஒன்றரை லட்சம் அறிவிச்சிருக்கிறீங்க. அதே மாதிரி பெண்கள் அணிக்கு முதல் பரிசா ஒரு லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்கீங்க. அதே மாதிரி இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது பரிசுகள் இப்படிதான். ஆண்களுக்கு பெண்களை விட அதிகமான பரிசு தொகையை அறிவிச்சிருக்கிறீங்க. நடந்து கொண்டிருப்பது நம்முடைய தலைவர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு, பெண்களுக்கான அரசு. நம்முடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் பொறுப்பேற்ற முதல் கையெழுத்து என்ன போட்டாரு? பெண்களுக்கான இந்த விடியல் பயண திட்டத்தில் கையெழுத்திட்டார்.
இப்படி பெண்களுக்கு பார்த்து பார்த்து பல்வேறு திட்டங்களை நம்முடைய தலைவர் அவர்கள் அளிச்சிட்டு இருக்கிறாங்க. புதுமை பெண் திட்டம், பெண்கள் படிக்க வேண்டும், உயர்கல்வி படிக்க வேண்டும், புதுமை பெண் திட்டம், மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் நம்முடைய தலைவர் அவர்கள், நம்முடைய அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த திராவிட மாடல் அரசுல ஆண்களும் பெண்களும் சரி நிகர் சமம். அடுத்த முறை அண்ணன் பரமசிவம் அவர் பேசும்போது சொன்னார், ஏண்டா விளையாட்டு நிகழ்ச்சிக்கு துவக்க விழாக்கு கூப்பிட்டு நிறைய கோரிக்கை வைக்கிறேன்னு சொன்னார். நிச்சயம் நான் இப்ப இந்த கோரிக்கையை உங்களுக்கு வைக்கிறேன். அடுத்த முறை பரிசுகளை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, எனக்கு உங்க கோரிக்கை நான் உடனே நிறைவேற்ற முடியாது. எனவே கபடி போட்டியில பங்கு பெற்றுள்ள அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
Green Park Coaching Center, All India First Rank, seven twenty out of seven twenty. Number of students joined M B B S in two thousand twenty-four, one thousand nine hundred fifty-one. Green Park Coaching Center.